IREL அப்படிங்கிறது வந்து இந்தியன் ரேர் எர்த் லிமிடெட் அப்படிங்கிற இந்தியன் கவர்மெண்ட்டுடைய ஒரு C P S E, central public sector enterprise. இது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, it's a mineral separation plant basically. B S M ore அப்படிங்கிற ஏழு வகையான தாதுக்களை வந்து யுரேனியம் அண்ட் தோரியமை பிரித்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜிக்கு அனுப்புகிறாங்க. இதுதான் அவங்களுடைய கோர் ஜாப். நம்மளுடைய ஊரில் மணவாளக்குறிச்சியில் இந்த பிளான்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேருந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. சின்ன வயசுலேருந்தே சில விஷயங்கள் நம்மளோட கனெக்ட் ஆன ஒரு விஷயம் வந்து இந்த மணவாளக்குறிச்சியில் இருக்கிற இந்த பிளான்ட். மணவாளக்குறிச்சி ஈக்குவல் டு இந்த தாதுமணல் செப்பரேஷன் ஈக்குவல் டு கேன்சர் அப்படிங்கிற அந்த ஒரு ஈக்குவேஷன் பல பேருடைய மனதில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெருவாரியாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. But still we are living with it. ஆனால் இப்போ ஃபேஸ் டூ உடைய எக்ஸ்பேன்ஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை கொண்டு போயிட்டு இருக்காங்க. எங்கள் கண் முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய ஒரு எனிமியாக நாங்கள் பார்க்குறோம் இதை. பல வருடங்களாக இந்த விஷயம் நம்மளுடைய மாவட்டத்தில் இருந்துக்கிட்டே வந்தாலும் இப்போ ஏன் இதை பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த டைமில் IREL உடைய இன்செப்ஷன் டைமில் என்வாயன்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் அப்படிங்கிற body as well as coastal regulation zone அப்படிங்கிற ரெண்டு பாடியுமே இல்லை. இரண்டாயிரங்களில் தான் இந்த ரெண்டு ஆர்கனைசேஷன்ஸும் எக்ஸிஸ்டிங் வர்றதுனால இப்போ இந்த ப்ராஜெக்டை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு ஆர்கனைசேஷனுடைய அப்ரூவல் வந்து மேண்டேட்ரியான ஒரு விஷயமா இருக்குது. நம்ம இப்போ இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வருவோம். இந்த ப்ராஜெக்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ஹெக்டேர்ஸ் ஆஃப் லேண்டை வந்து ஆக்கியபை பண்ணி இந்த லேண்ட்லேருந்து மண்ணை வந்து எடுத்து மினரல் செப்பரேஷன் பிளான் மணவாளக்குறிச்சிக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே இந்த தாதுக்களை பிரித்து அதில் இருக்கிற யுரேனியம் தோரியமையும் பிரித்து எடுத்துட்டு திருப்பி இருக்கிற மண்ணை வந்து பேக்ஃபில் பண்ண போகிறாங்க. ஆனால் இது கொடுக்க போகக்கூடிய ஒரு சூழியல் எச்சரிக்கை அதிர்வுகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத enemy. We are into an uncertain zone அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒன்று, நம்மளுடைய கோஸ்டல் ஏரியாவில் இருக்கிற மண் ரொம்ப இறுக்கமான ஒரு மண்ணாக இருக்குது. அதை நீங்கள் எடுத்து பிரித்து நீங்கள் கொண்டு போய் பேக்ஃபில் பண்ணும்போது அதே இறுக்கத்தை உங்களால் கேரண்டி பண்ண முடியுமா? இன்னொன்று, தண்ணி கிட்டத்தட்ட ஒன்பது மீட்டருக்கு கீழே பத்து மீட்டரில் இருந்தால் உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் லெவல் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா ஆறு மீட்டர் லெவல்லேயே உங்களுக்கான வாட்டர் லெவல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சொல்லியிருக்கிற இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டில் தவறு. இன்னொன்று, நிறைய விஷயங்கள் என்வாயன்மெண்ட் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராம் இஎம்பி அப்படிங்கிற இதில் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட thirty point two five crores ஒதுக்கியிருக்கீங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டில் போட்டிருக்கிறாங்க. என்ன நீங்கள் பண்ண போகிறீங்க? மருத்துவ முகாம் பண்ண போகிறீங்களா? மரங்களை நட போகிறீங்களா? இதனால் அந்த சூழியல் எல்லாமே வந்து ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு வந்துருமா? யோசிச்சு பாருங்கள். எதுவுமே வரப்போகிறது கிடையாது. மண்ணுடைய இறுக்கம் உங்களால் கேரண்டி பண்ண முடியாது. காற்றின் திசையை உங்களால் கேரண்டி பண்ண முடியாது. மக்களுடைய வாழ்வாதாரம் கேரண்டி பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு மீன்பிடிங்கிறது ஒரு பிரதான தொழில், அது உங்களால் கேரண்டி பண்ண முடியாது. மக்களுடைய இருப்பிடம் அதையும் உங்களால் கேரண்டி பண்ண முடியாது. ஏன்னா மண் அரிப்பு, கடல் அரிப்புனால கடல் வந்து ஊருக்குள்ளேயே தண்ணி பெருவாரியாக வந்துடுது. ஒவ்வொரு மாதிரியான இடங்கள்ல இதுதான் பல வருடங்களாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதே தான் நம்ம ஊர்லேயும் நடக்க போகுது. ஸோ இந்த எல்லாத்தையும் சார்ந்து தான் நம்மளுடைய எச்சரிக்கையை இந்த இடத்துல வைக்கிறோம். நான் முதலே சொன்ன மாதிரி மணவாளக்குறிச்சி ஈக்குவல் டு தாதுமணல் ஈக்குவல் டு கேன்சர் அப்படிங்கிறது ஈக்குவேஷன் வந்து பல பேரோட மைண்டில் ரெஜிஸ்டர் ஆன ஒரு விஷயம். அதுக்கு எக்ஸாம்பிளாக இப்போ ஒரிசால பார்த்தீங்கன்னா சாண்ட் மைனிங்ஸ், அதனால கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேலே கிட்னி ஃபெயிலியர் அண்ட் கிட்னி ப்ராப்ளம்ஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் பேர் இறந்தே போயிட்டாங்க அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை ரிப்போர்ட் ஒன்று சொல்லுது.
நம்மளுடைய மாவட்டத்தில் நமக்கே தெரியாது எத்தனை பேர் கேன்சரால் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது. இதெல்லாம் யார் நமக்கு தெரியப்படுத்தணும்? என்ன மாதிரியான வேலைகளை இந்த அரசு நமக்கு செஞ்சு தந்திருக்கணும்? இப்போ இந்த ப்ராஜெக்டை எதிர்க்கிறதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் இந்த பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டத்துக்கு நம்ம எல்லாரும் வந்து நம்மளுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணுறது அப்படின்னா, நம்மளுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணதுக்கு அப்புறமும் இந்த கவர்மெண்ட் இந்த ப்ராஜெக்டை ப்ரொசீட் பண்ணணும், ஃபர்தராக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணினாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி மக்கள் போராட்டமாகவும் சட்ட போராட்டமாகவும் இதை எடுத்துகிட்டு அடுத்த கட்டத்துக்கு மக்களோடு நின்று இயற்கையை காப்பாற்றுறதுக்கு எந்த சமரசமும் செய்யாது.